அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் useful96 channel வாயிலாக சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. பல பயனுள்ள தகவல்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்க விரும்பினா நம்ம useful96 சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மகிட்ட நிறைய பேர் கேட்ட கேள்வி, குரு பெயர்ச்சி பலன்களை எப்போது பதிவிட போறீங்கன்னு கேட்டிருந்தாங்க. குரு பெயர்ச்சி எப்போது, இந்த குரு பெயர்ச்சி சம்பந்தமாக நிறைய பேர் நம்ம தொடர்ந்து கேட்டே இருந்தாங்க. அது சம்பந்தமாக தான் வரப்போகிற பதிவுகள் நம்ம தொடர்ந்து பதிவிட போகிறோம். அதனால எல்லா வீடியோ நீங்கள் மறக்காம பாருங்க. அந்த வீடியோ நீங்கள் பார்த்தது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பாட்டுற பயனை அவங்களும் பெறட்டும். இப்போது இந்த வீடியோவில் குரு பெயர்ச்சி எப்போது நம்ம பார்க்கலாம். 1/5/2024 சித்திரை 18 புதன்கிழமை அன்றைய தினம் குரு பெயர்ச்சி நடைபெறுகிறது. சுமார் மாலை 5:15 குரு பெயர்ச்சி நடைபெறுகிறது. இப்ப குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மேசராசி கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து ரிஷப ராசி கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இதனைத் தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி பலன்கள் மற்றும் குரு பார்வை எல்லாமே நம்ம பதிவிடுறோம். இந்த ராசி பலன்கள் நம்ம கூறியது அனைத்துமே கோச்சாரத்தை அடிப்படையாக கொண்டவை மட்டுமே. உங்களுடைய ஜாதகத்தின் கட்டத்தை பொறுத்தும் உங்களது தசாபுத்திகளை பொறுத்தும் சிறு சிறு மாறுதல்கள் ஏற்படும். கும்ப ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியில குரு பகவான் மூன்றாவது இடமாகிய வலிமை ஸ்தானத்திலிருந்து நான்காவது இடமாகிய சுகஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். பொதுவாக கும்பராசி குரு பகவான் 11 மற்றும் 2க்கு அதிபதி. பொதுவாக இந்த நான்காவது இடம் நம்ம, அதாவது இந்த சுகஸ்தானத்தை நம்ம எப்படின்னு சொல்லலாம், குடும்பஸ்தானம், தாய், வீடு, மனை, இதை குறிக்கிறதுக்கு இந்த நாலாவது இடத்தை நம்ம சொல்லலாம். இப்ப சுகஸ்தானத்துக்கு நாலாவது இடத்துல குரு பகவான் பார்ப்பது மிக மிக சிறந்த நன்மையாக கருதப்படுகிறது. சிறந்த நன்மைகளை குரு பகவான் இந்த குரு பெயர்ச்சியில கும்பராசிக்காரர்களுக்கு தருகிறார். இப்ப வீடு, மனை, இடம் இதை குறிக்கிறதுல இது வரைக்கும் நம்ம வீடு வாங்குறதுக்கான தடைகள் நிறைய பேர் இருக்கும். நிறைய பேருக்கு சொந்த வீடு கட்டுறது அதில் ஏற்பட்ட தடைகள் நிறைய யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம கட்டும் போது நிறைய தடைகள் வரும், அவங்க யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க, என்னடா ஒரு வீடு கட்டுறதுக்கு இவ்வளோ தூரம் நடக்குதுன்னு சொல்லி இது வரைக்கும் அந்த தடைகள் இருந்திருக்கும். இடம் வாங்குவதும் அப்படிதான். ஒரு இடம் வாங்குவோம், அதுக்கு நம்ம அட்வான்ஸ் போட்டுறோம், முடிகிற மாதிரி இருக்கும், முடியாமல் போயிடும். இல்லைன்னா நம்ம ஒரு இடம் புக் பண்ணி வச்சிருப்போம், நம்ம எல்லாமே கடைசியில் நம்ம புக் பண்ணுற நேரத்தில் நமக்கு கிடைக்காம போயிடும். இந்த மாதிரி வாகனமும் அப்படிதான். ஒரு வண்டி பார்த்து வச்சிருப்போம், இன்றைக்கி நம்ம பார்த்து வச்சு நாளைக்கு போகிறோம் வண்டி இல்லாமல் போயிடும். இது மாதிரி ஏகப்பட்ட தடைகள் இருந்திருக்கும் இது வரைக்கும். அதனால் இந்த குரு பெயர்ச்சியில் கும்பராசி நாலாவது இடத்தில் குரு பகவான் அமர்வதனால இந்த தடைகள்லாம் நீங்கி நம்ம வீடு, மனை, இடம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால் இந்த ஒரு வருட காலங்களில் நீங்கள் பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வீடு, மனை, இடம் கண்டிப்பாக வாங்கலாம். அது இல்லாமல் தொழில் அபரிதமான வளர்ச்சி, முன்னேற்றம் ஏற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். தொழில் விரிவுபடுத்துறதற்கான காலம் இது சிறந்த காலமாக இருக்கும். தொழில் நம்ம மேம்பாடு பண்ணணும்னு நினச்சிருப்போம், அதற்கான வாய்ப்புகள் நம்ம இது வரைக்கும் இருந்துமே தடைப்பட்டு கொண்டே இருக்கும். இந்த ஒரு வருட காலங்களில் நீங்கள் தொழில் அபரிதமான வளர்ச்சி பெறுவதற்கு, அது முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் அதிகமாக முன்னேற்றம் பண்ணலாம். பணம் கொடுத்தல் வாங்கல ஒரு சின்ன கவனம் இருந்துக்கோங்க கொடுக்கும் போது. ஆனால் இது வரைக்கும் வராத பணம் நமக்கு கண்டிப்பாக வரும். இத்தனை பணம் கொடுத்துருப்போம், அது வர்றதுக்கு தடைப்பற்றே இருக்கும். அது எல்லா தடைகளும் நீங்கி நமக்கு பணமும் இந்த ஒரு வருட காலங்களில் வந்துடும்.
ஏன்னா இந்த குரு பெயர்ச்சியில் கும்பராசிக்கு நான்காவது இடத்துல குரு பகவான் அமர்றதுனால இந்த நன்மைகளை தருகிறார். இருந்தாலும் இந்த நன்மைகளை மிகவும் அதிகமாக பெறுவதற்கு வியாழக்கிழமை தோறும் <clears throat> குரு வழிபாடு செய்வது மிக மிக அவசியம், மிக மிகவும் நன்றும் கூட. வியாழக்கிழமை தோறும் நவகிரக குரு, தட்சிணாமூர்த்தி மற்றும் வாய்ப்பிருந்தால் குரு கஷேத்திரங்களான தென்திட்டை, ஆலங்குடி இதை மாதிரி உங்களுக்கு அருகில் உள்ள குரு கஷேத்திரங்கள் சென்று குரு பகவானை வழிபாடு பெற்றோம்னா இந்த நன்மைகளை அதிகமாக பெறலாம். மேலும் இந்த குரு பெயர்ச்சியில் கும்பராசி குரு பார்வை எப்படி இருக்குன்னு வாங்க நம்ம பார்ப்போம்.
கும்பராசிக்கு இந்த குருவுடைய பார்வை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ராசிக்கு 4ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு பகவான் 5ஆம் பார்வையாக 8ஆம் வீட்டையும், 7ஆம் பார்வையாக 10ஆம் வீட்டையும், 9ஆம் பார்வையாக 12ஆம் ஸ்தானத்தையும் பார்க்கிறார். இப்போ இந்த குருவுடைய பார்வையினால் மிகவும் சிறப்பான அமைப்புகள் கும்பராசிக்கு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு மத்தியமமான பலன்களே கும்பராசிக்கு ஏற்படும். குரு பெயர்ச்சியினால் மிக சிறப்பான யோகங்கள், எதிர்பாராத வளர்ச்சிகள், முன்னேற்றங்கள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு பொதுவான பலன்களே இருக்கிறது. அதனால் கும்பராசிக்காரங்க குரு வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம். குரு பெயர்ச்சி அன்று குருவுக்கு போய் உங்கள் பேரில் அர்ச்சனை செய்து குரு சங்கல்பம் எடுத்துக்கொள்வது, குரு பெயர்ச்சி அன்று நடக்கக்கூடிய யாகங்கள், சிறப்பு பூஜைகளில் கலந்து கொள்வது ரொம்ப விசேஷமானது. சரி, இந்த குருவுடைய பார்வை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறதுனால விரைய செலவுகள், வைத்திய செலவுகள், பண விரயங்கள் ஏற்படும். ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு விஷயம் செய்வதற்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை பல முறை யோசித்து ரொம்ப தீர்க்கமாக முடிவு எடுக்க வேண்டும். பதறாத காரியம் சிதறாதுன்னு சொல்லுவாங்க. அந்த பதறாத காரியம் சிதறாது. பொறுமையாக, நிதானமாக, வைராக்கிய சிந்தனையோடு முடிவுகள் எடுக்க வேண்டும். அதே போல் 10ஆம் வீட்டை 7ஆம் பார்வையாக 10ஆம் வீட்டை குரு பார்ப்பதனால ஜீவனம், தொழிலிருந்து வந்த சில சில குழப்பங்கள், சில சில தடைகள் விலகும். இருந்தாலும் புதுசாக தொழில் ஆரம்பிக்கும் போதோ இல்லை வெளிநாட்டுக்கு போகும்போதோ பார்ட்னராக யாரையும் சேர்க்கும் போதோ ரொம்ப கவனமாக யோசித்து இது சரிதானா, இது கரெக்டா அப்படின்னு பல முறை நம்ம யோசித்து முடிவெடுக்கணும். பதறாத காரியம் சிதறாது, நிதானம் பிரதானம். பொறுமையாக பதறாமல் நிதானமாக முடிவுகள் எடுத்தால் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். இந்த குரு பெயர்ச்சியில் குருவுடைய பார்வையினால் கும்பராசிக்கு மத்தியம பலன்களே இருக்குது. இருந்தாலும் பதறாமல் பொறுமையாக இருக்கும்போது நன்மைகளை பெற முடியும். குரு சேத்திரங்கள்னு சொல்லப்படுற திரு ஆலங்குடி, தென்திட்டை, திருச்செந்தூர் மற்றும் குருவுடைய ஜீவ சமாதி பெற்ற குருமார்கள், ஜீவ முகூர்த்தம் பெற்ற சித்தர்கள், யோகிகள் அடங்கிய இடங்களுக்கு போய் வணங்கி வருவது நம்ம விசேஷ பலன்களை தரும்.